நான் தான் Thotta Arun. ஒரு சிட்டியில் எப்படி உயிர் பிழைப்பது என்பதை காட்ட வந்துள்ளேன். எபிசோட் 2 வாங்கள் செல்லலாம். நான் இப்போது அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு மேலே இருக்க ஒரு வீட்டுக்கு மேல் மாடியில் நான் இப்போ இருக்கேன். கிட்டத்தட்ட நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஸோ அதை தப்பிக்கிறதுக்கான முயற்சியில் நான் இப்போ ஈடுபட்டுட்டு இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி நாம் இங்கேருந்து நம்ம தோட்டா தப்பிக்க போகிறாருன்னு. சாரி, நான் தான் தோட்டா. ஓகே, தப்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா யாரோ பஜ்ஜி கடை மலைக்கு கீழே போட்டிருந்தாங்க. நம்ம இமயமலையில் இருந்தோம். ஸோ அங்கேருந்து பஜ்ஜியை சாப்பிட்டுட்டு நம்ம வரலான்னு பார்த்தா அவங்க நம்மளை சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லி நம்ம படுத்தே தூங்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு தென்னை மட்டையிலேருந்து தேங்காயை எடுத்து தின்னோம். அதுக்கப்புறமா ஒரு பூச்சியை தின்னோம். ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம என்னத்தை திங்க போகிறோம், எங்கே போக போகிறோன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். இது ஆகும். ஹாய், நான் Thotta Arun. நான் இப்போது ஹெலிகாப்டரில் போய்கிட்டு இருக்கேன். நம்ம இப்போ எங்கே போகிறோன்றது வந்து எனக்கே தெரியாது. அதனால நம்ம போனதுக்கப்புறம் எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எங்கே போகிறோம் இல்லையா? சரி, கீழே பாருங்க, அதோ தெரியுது பாருங்க, அங்கே தான் நம்ம போகிறோம். ஓகே, நம்ம இப்போ இறங்க போகிறோம். 1 2 3. நண்பர்களே, நம்ம இறங்கியாச்சு. நம்ம இப்போ எங்கே போகிறோம், போக போகிறோன்றதை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதை பாருங்க, இதுதான் நான் உயிர் பொழைக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்த பேகு. இந்த பேக்கில் தான் எல்லாமே இருக்கு. பேக் வாங்கலான்னு தான் பார்த்தேன். அந்த டைமில் உடனே ஏற்றி விட்டாங்க. அதனால வந்து மஞ்சள் பை தான் இருந்துச்சு, அதான் இதை தூக்கிட்டு வந்துட்டேன். ஸோ நமக்கு இது போதும், ஏன்னா எல்லாம் அங்கே தானே நம்ம தேட போகிறோம். அதனால இப்படியே வந்துட்டேன். ஸோ நம்ம இப்போ மேலே போனால் எங்கே போகலாம், எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி அங்கேயே பாருங்க. அந்த உச்சிக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம். ரொம்ப முடியல, இதுக்கு மேலே நம்ம இங்கே போக முடியாது. எப்படியாவது தான் தப்பிச்சு போய் ஆகணும். பாருங்க, ஏய் பாருங்க, நம்ம வந்தாச்சு. அங்க பாத்தீங்களா எவ்வளோ வறண்டு கிடக்குது பாருங்க இடம்லாம். ஏன்னா இங்க தண்ணி வந்து அதிகமா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எப்படின்னு எனக்கு தெரியல. பார்க்கலாம். இங்க வந்து நெருப்பு மூட்டுறதுக்கு என்னென்ன வழின்றதையும் நம்ம போக போக வந்து தெரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, தெரியுதா? இது வந்து நமக்கு நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கு உதவியா இருக்கும். ஓகே, நம்ம பேக் இங்கே வச்சிருவோம்.
ஓ அதாவது வந்து இந்த மலைப்பகுதிக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தினம் ஒரு செகண்ட் இல்லை, 1 ஹவருக்கு ஒரு தடவை நம்ம ப்ரஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து இங்கே இருக்கிற காட்டு மிருகங்கள் நம்மளை அடிச்சே கொன்னுடுமா. ஸோ அதனால தான் வந்து இப்போ வந்து பண்ணுறோம். அதாவது இந்த கேமராமேன் வந்து என்கிட்டயே கிடையாது. அதனால வந்து நானே தான் வீடியோ எடுக்கிற மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அதனால ஒரு கையில பிடிச்சிக்கிட்டு தான் நான் வந்து எடுத்தாகணும். சரி, இப்போ என் பேக்ல என்ன இருக்கு? பேக்ல என்ன இருக்குன்னு பாருங்க. டார்ச் இருக்கு, எரியும். இது வந்து நம்ம நைட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஓகே, அவ்வளோதான் இருக்கு, வேற எதுவும் இல்லை போட்டிருக்கு. சரி, நம்ம போக போக என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம ஒரு இடத்த வந்து தேர்ந்தெடுக்கணும் படுத்து தூங்குறதுக்கு. ஏன்னா இருட்டாயிடுச்சு பாருங்க, தெரியுதா? இருட்டாயிடுச்சு. அதனால இப்போ நம்ம படுக்க போகிறோம். எங்க போய் படுக்கிறது? அன்னைக்கு நம்ம பார்த்தோம்ல ஒரு பெரிய காய், அந்த காய் எங்கேயும் இருக்குது தெரியுதா? எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 லிட்டர் தண்ணி இருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதை வந்து நம்ம குடிச்சிடலாம். சரி, ஓகே. சரி, நம்ம இப்போ அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம நெருப்பு பற்ற வைக்கலாம். அங்கே பாருங்க, ஒன்றும் காட்டவே இல்லையா? அங்கே பாருங்க, இது வந்து நமக்கு வசதியாக இருக்கும் படுத்து தூங்குறதுக்கு. அதனால நம்ம அந்த இடத்த தான் தேர்ந்தெடுக்க போகிறோம். அது தேர்ந்தெடுக்கிறதுனால இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணிட்டு படுக்கலாம். அதுக்கு தான் என்கிட்ட இந்த ப்ரெஷ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு சுத்தம் பண்ணுவோம். வாங்க, பண்ணிட்டு இருக்கோம். இருக்காது, ஏன்னா அது வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. அங்கே என்ன இருக்குன்னா, அங்கே வினோதமான ஒரு கரடி இருக்கிறதா வந்து நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் வந்து நம்ம இப்போது கரடி இருக்குது, வாங்க இங்கே படுத்து நம்ம தூங்கிடலாம். நான் இப்போ அவசரமாக இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகிறதுக்காக தான் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னாலும் தெரியும் நான் எவ்வளோ அவசரமாக எவ்வளோ பயமாக இந்த சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு டைனோசர் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து அங்கே தெரியுது பாருங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியல, ஒரே இருட்டாக இருக்குது. இப்போ டார்ச்சை வச்சு தான் நானே வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோ தூரம் நம்மக்கிட்ட இல்லை, கிட்ட தான் இருக்குது. அதனால் அது வந்துடும். அது வரதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து தப்பிச்சாகணும். இந்த மலையில் இருந்தோம்னா நம்மளால எங்கேயும் ஓட முடியாது. ஸோ அதனால நம்ம முதல்ல வந்து இங்கேருந்து கீழே போய் ஆகணும். கீழே போனால் தான் நம்ம தப்பிக்க முடியும். ஆனால் இதில் ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, கீழே எந்த ஸ்டெப்ஸுமே கிடையாது. நம்ம வந்து ஒரு கைத்தை பிடிச்சி தான் ஏறி வந்தோம். அதனால அந்த கைத்தை பிடிச்சி தான் மறுபடியும் போயாகணும். நம்மக்கிட்ட கயிறே இல்லையே. ஒரு நிமிஷம், என்கிட்ட ஒரு கயிறு இருக்கு. இதை சொல்லலை, இது வந்து ரொம்ப சின்ன கயிறா இருக்கு பாருங்க. இது வந்து அறுத்துக்கோங்க. நம்ம வந்து பெரிய கயிறை தான் எடுத்துட்டு போகணும். இருங்க, என் பேக்ல ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கயிறு. இந்த கயித்தை வச்சு தான் நம்ம இப்போ தப்பிக்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இந்த கயித்தை கீழே தூக்கி போட்டு நம்ம இப்போ தப்பிக்கலாம். இந்த கயித்தை மேலே போட்டு தொங்குவோம். கொஞ்ச நேரத்துக்கு நம்ம இங்கே தான் தொங்கிட்டு இருக்கணும். சிப்போ, ஏன்னா அந்த டைனோசர் இங்கே தான் கீழே தான் நிற்குது. அது போனதுக்கு அப்புறம் தான் நம்ம போக முடியும். போயிடுச்சு, வாங்க போகலாம். ஓகே, <laughs> ஹெலிகாப்டர். நம்ம இப்போ எங்க இருந்து வந்தோமோ அங்கேயே வந்துட்டோம். நான் இப்போ ஹெலிகாப்டரில் போய்கிட்டு இருக்கேன். பாருங்க, இந்த ஒரு ஆபத்தான சூழ்நிலை நான் எப்படி தப்பிச்சேன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு போன தடவை ஒரு வருஷம் ஆச்சு, இந்த தடவை ஒரு 1.5 வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இது சரியா தெரியல, அங்கே வந்து நேரம் காலம்லாம் சரியா இருக்காது சொல்லிட்டு. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.